வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். வளர்ப்பு நாய் கடித்ததில் ஊசி போடாமல் அலட்சியம் காட்டிய நபர் ஒருவர் பின் நாயாக மாறி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வளர்ப்பு நாய் கடித்து காயங்களுக்கு மருத்துவ சிகிச்சை எடுக்காமல் இருந்த நபர் நாயாக மாறி உயிரிழந்துள்ளார். தமிழகத்தில் சமீப காலமாகவே குழந்தைகளையும் பெரியவர்களையும் தெருநாய் கடித்து வரும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அந்த வரிசையில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சேர்ந்தவர் முத்தையா. இவருக்கு மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகள் உள்ளனர். இவர் சலவை தொழில் செய்து வருகிறார். இவர் சில வருடங்களுக்கு முன்பு தனது வீட்டிற்கு குட்டி நாய் ஒன்றை கொண்டு வந்துள்ளார். அதன் மீது முத்தையா மிகுந்த பாசம் வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு வெளியில் சென்ற அந்த நாயை தெருவில் இருந்த வெறி நாய் ஒன்று கடித்திருக்கிறது. பின்னர் இவரது நாய்க்கும் வெறி பிடித்திருக்கிறது. இதனால் நாயை சங்கிலியில் கட்டி போட்டு வைத்திருக்கிறார். அதன் பிறகு கடந்த வாரம் முத்தையா வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது சங்கிலியை அறுத்து கொண்டு வந்த நாய் அவர் மீது பாய்ந்து கடித்துள்ளது. இதனையடுத்து நாய் கடித்ததால் உடனடியாக ஊசி போடாமல் சோப்பு மட்டும் போட்டுவிட்டு அலட்சியமாக இருந்துள்ளார். பின்னர் இரு நாட்கள் கழித்து அவருக்கு குமட்டலும் வாந்தியும் ஏற்பட்டுள்ளது. இதையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் ஒவ்வாமை என்று நினைத்துள்ளனர். இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே அவர் தண்ணீரை பார்த்து பயந்து போனதாகவும் நாய் போல குரைக்க ஆரம்பித்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் அவரை பார்த்து பயந்து போன அவரது குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலே மயங்கி விழுந்து உயிரிழந்தனர் என கூறப்படுகிறது. உயிரிழந்த பிறகு அவரை சோதித்த மருத்துவர்கள் நாய்க்கடியால் ஏற்படும் ரேபிஸ் வைரஸ் தாக்கி உயிரிழந்தனர் என்று கூறியுள்ளனர்.